அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லா தஹ்சன், கவலை கொள்ளாதீர். என் தோழனே, நீ பிரம்மாண்டமாக நினைக்கக்கூடிய இந்த உலக வாழ்வு என்பது ஒரு வீட்டை போன்றது. ஒரு வாசலின் வழியாக நுழைவாய், இன்னொரு வாசலின் வழியாக வெளியேறுவாய். அந்த இடைப்பட்ட நேரத்தில் நீ வாழக்கூடிய தங்கக்கூடிய அந்த இடம்தான் இந்த உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையுடைய நேரங்கள் தெரியுமா உனக்கு? இருபத்தி நாலு மணி நேரம் என்றால் உன்னுடைய உறக்கம், பிரயாணம் ஆறு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் போக நீ எண்ணினால் ஆறு மணி நேரம் கூட இருபத்தி நாலு மணி நேரத்தில் முறையாக உனக்காக நீ மாற்ற வேண்டும், நீ செய்ய வேண்டும் என்ற காரியங்களை செய்வதற்கு கிடையாது. அறுபது ஆண்டுகள் வாழ்ந்தால் இருபது ஆண்டுகள் தான் முறையாக வாழ்கிறாய். மற்ற நேரங்கள் எல்லாம் உறக்கத்திலும் பிரயாணத்திலும் மற்ற அலுவல்களிலும் சென்றுவிடும். இந்த இருபது ஆண்டுகளுடைய வாழ்க்கைக்கு தான் நீ இவ்வளவு கவலைப்பட்டு உன்னை அழித்துக் கொண்டிருக்கிறாய். என் தோழனே, இந்த உலகத்தில் மூன்று மனிதர்கள் உண்டு. அதில் ஒருவன் நேற்றுள்ளதை நினைத்து நிகழ்காலத்தை அழித்துக் கொண்டிருப்பான். நேற்றில் ஏதாவது சோகம் நடந்திருக்கும், கவலைகள் நடந்திருக்கும், இல்லாமல் இருந்திருக்கும். அதை எண்ணி அதே கவலையோடு நிகழ்காலத்தையும் அழித்துக் கொண்டிருப்பான். இன்னொரு மனிதன் எதிர்காலம் வரவே வ-, வந்திருக்கவே செய்யாது, அந்த பயத்தை கொண்டு நிகழ்காலத்தை அழித்துக் கொண்டிருப்பான். இவர்கள் இருவரும் இந்த உலக வாழ்க்கையை வீணாக்குவார்கள். இன்னொரு மனிதன் உண்டு, அவன் நிகழ்காலத்தில் ஒவ்வொரு நிமிடத்தையும் நேரத்தையும் கணக்கிட்டு கடந்த காலத்திலிருந்து எடுத்து வந்த பாடங்களையும் படிப்பினைகளையும் கொண்டு வாழ்வை செதுக்கி அவன் எதிர்காலத்தின் தயாரிப்போடு தன் இறைவனை நோக்கி சென்று கொண்டிருப்பான். இவன் தான் வெற்றி அடைவான். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு உமர் என்ற ஒரு தோழருடைய தோள் புஜத்தை பிடித்து உலுக்கி சொன்னார்கள், இப்னு உமரே, கவனத்தில் கொள், எனக்கும் உங்களுக்கும் இறைத்தூதர் சொல்வதுதான், கவனம் கொள், ஆட்டுங்கள் உங்களுடைய உள்ளத்தை பிடித்து இந்த செய்தியோடு. குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீபுன் அவ் ஆபிரு சபீல், இந்த உலகத்திலே ஒரு பயணியைப் போல், ஒரு வழிப்போக்கனைப் போல் வந்தான் சென்றான் என்ற வாழ்வை வாழ்ந்து சென்று விடு. இந்த நேரம் தான் உனக்கு, நாளை உனக்கில்லை, நீ செல்லப் போகிறாய் என்ற எண்ணத்தோடு இந்த உலகத்திலே வாழ். அந்த தோழர் இப்னு உமர் விளக்கம் சொன்னார்கள் தன்னுடைய மாணவர்களுக்கு இறைத்தூதருடைய இந்த செய்தியை. காலை வந்தால் மாலை எதிர்பார்க்காதே, மாலை வந்தால் காலை எதிர்பார்க்காதே, நோய்க்கு முன்னால் சுகத்தை தேடிக்கொள், மரணத்திற்கு முன்னால் வாழ்ந்து கொள் என்று அந்த தோழர் விளக்கம் சொன்னார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக இதை சொன்னார்கள் ஐந்து அறிவுரைகளோடு. இந்த ஐந்திற்கு முன்னால் ஐந்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்று, உனக்கு வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள். வாலிபத்தை வீணாக்கினால் கண்மூடி முடிப்பதற்கு முன்னால் வயோதிகம் வந்துவிடும். அப்போது வாலிபத்தில் செய்ய வேண்டும் என்று நினைப்பதை நினைப்பாய், செய்ய முடியாது. வ-, வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள். உனக்கு நோய் வருவதற்கு முன்னால் சுகத்தை தேடிக்கொள். உனக்கு ஏழ்மை வருவதற்கு முன்னால் உன்னுடைய செல்வத்தை பயன்படுத்திக் கொள். உனக்கு நேரமின்மை வருவதற்கு முன்னால் குழந்தைகள், குடும்பம், உன்னுடைய சூழல், உன்னுடைய பொருளாதார நிலைமை என்று வருவதற்கு முன்னால் இருக்கின்ற நேரத்தை முறையாக பயன்படுத்திக் கொள். உனக்கு மரணம் வருவதற்கு முன்னால் வாழ்ந்து கொள் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.